ஸோ வணக்கம் பிள்ளைகள். நாங்கள் போன வீடியோவில் எளிய நுணுக்குக்காட்டி சம்பந்தமாக பார்த்தனாங்க. அதே மாதிரி இந்த வீடியோவில் கூட்டு நுணுக்குக்காட்டி சம்பந்தமாக பார்க்க போகிறோம். சரியா? ஸோ உங்களுக்கு கூட்டு நுணுக்குக்காட்டி சம்பந்தமான டவுட்ஸ் இருக்குமா இருந்தால் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து கிளியர் பண்ணிக்கொள்ள முடியும். நான் இதில் வந்து கூட்டு நுணுக்குக்காட்டியில வந்து எப்படி வந்து கேள்விகள் வரலாம் என்ற மாதிரி தான் பார்ப்பேன். ஸோ இப்போ எம்சிக்யூல கேள்வி வந்து எப்படி ஈக்குவேஷன்ஸை பேஸ் பண்ணி தான் இருக்க போகுது. பட் கூட்டு நுணுக்குக்காட்டியில எஸ்ஐ கேள்வி வந்து போட்டால் இது வரைக்கும் போட்ட மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. எளிய நுணுக்குக்காட்டி போட்டிருக்காங்க, வானியல் தொலைக்காட்டி போட்டிருக்காங்க. ஒருவேளை கூட்டு நுணுக்குக்காட்டி போட்டால் எப்படி வரலாம்னு சொன்னா, முதலாவது வந்து எங்களுக்கு ஒளியியல் கதிர் வரைபடத்தை கீற சொல்லி கேட்பாங்க. ஸோ எங்களுக்கு கதிர் வரைபடம் வந்து கீரை தெரிய வரும். சரியா? கதிர் வரைபடம் கீரை தெரிய வரும். ஸோ கதிர் வரைபடம் கீரை தெரிஞ்ச பிறகு அதுக்கான உருப்பெருக்கத்துக்கான ஈக்குவேஷன் எனக்கு எடுக்க தெரிய வரும். ஓகேவா? கதிர் வரைபடம் கீரை தெரிஞ்ச பிறகு உருப்பெருக்கத்துக்கான சமன்பாடு எனக்கு எடுக்க தெரிய வரும். சரியா? ஸோ மோஸ்ட் நீங்க இவ்வளவு அதிகபட்சம் இவ்வளவு நீங்க செய்துட்டீங்கன்னு சொன்னாலும் உங்களுக்கு கூட்டு நுணுக்காட்டி சம்பந்தமான விளக்கம் வந்துடும். சரியா? அது பிறகு நீங்க எப்படிப்பட்ட கேள்விகளும் செய்வீங்க. ஸோ முதல்ல கதிர் வரைபடம் கீற வேணும்னு சொன்னா முதல்ல எனக்கு கூட்டு நுணுக்கு காட்டி எப்படி ஒர்க் பண்ணுது, அது என்ன செய்யும் என்ற ஒரு அடி அடிப்படையான அறிவு எனக்கு இருக்கும். முதலாவது நான் கூட்டு நுணுக்காட்டின்னு சொன்னாலுமே எனக்கு டப்புன்னு மைண்ட்ல வர விஷயம் வந்து ரெண்டு வில்லை நாங்க பாவிப்போம். அதுல ஒன்று பொருள் வில்லையா இருக்கும், இன்னும் ஒன்று பார்வை துண்டு, அதாவது பார்வை வில்லையா இருக்கும். அதே டைம் இன்னும் ஒன்றும் என்னால சொல்ல முடியும், நான் பொருளை வைக்கிற திசையும் நான் பொருளை பார்க்கிற திசையும் ஒரே திசை. மீன்ஸ் நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னா, இங்க இங்க பொருளை வச்சீங்கன்னு சொன்னா இங்க இருந்து எங்கேயோ பார்க்க போறீங்கன்னு சொன்னா, இங்க இருந்து பார்க்க போறீங்கன்னு சொன்னா பிம்பம் இங்க இருக்க வேணும். ஆனா ரெண்டு வில்ல இடைக்குள்ள பாவிக்க வேணும். ஓகேவா? ரெண்டு வில்ல இடைக்குள்ள பாவிக்கணும். ஸோ இதுதான் வந்து ஐடியா. இதை வச்சுக்கொண்டு நான் எப்படி அதை ஒண்டா சேர்த்து ஒரு ஒளி கதிர் வரைபடமா கீறன்றதை பொறுத்து தான் இனி எல்லாம் இருக்கு. சரியா? ஓகே, நீங்க இப்ப நீட்டா பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு இதுல பெர்ஃபெக்டா விளங்குமா? ஓகே, முதலாவது என்ன, ரெண்டு வில்லே இருக்கு. ஸோ நீங்க வில்லையை கீறிட்டு எப்பவுமே கீற வேணாம். நான் இப்போ உங்களுக்கு விளங்க வேணும்ன்றதுக்காக ஆஹ் இப்படி ஒரு எக்ஸாம்பிள்ல சொல்லி காட்டேன்னா, ரெண்டு வில்லை, ரைட். இது ஒரு வில்லை, இது ஒரு வில்லை. சரி, வில்லையில நீங்க வில்லைகளை பொறுத்த மட்டும் இல்ல, ரெண்டு வில்லை, இது வந்து பொருள் வில்லை, இது வந்து பார்வை துண்டு. நீங்க படிச்ச ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, எப்பவுமே பார்வை வில்லை நீங்க பெருசா இருக்கு. கூட்டு நுணுக்காட்டியை பொறுத்தவரையில பார்வை வில்லை பெருசா இருக்கும், பார்வை துண்டு பொருள் துண்டை விட பெருசா இருக்கும்னு சொல்லி படிச்சிருப்பீங்க. இதே லைட்டா மைண்ட்ல வச்சுக்கொள்ளுங்க.
இப்ப ரெண்டு வில்ல இருக்குது. சரியா? நான் இப்போ ஐடியா மட்டும் சொல்ல போனா ரெண்டு வில்ல இருக்குது. பொருளை நாங்க இங்க வைக்க போறோம், இங்க இருந்து நான் பார்க்க போறேன். அப்ப பிம்பம் இங்க எங்கேயோ உருவாக வேணும். ஓகே, பொருள் இங்கே இருக்குது, பிம்பம் இங்க எங்கேயோ உருவாகணும். மெயின் இங்க நின்று பாக்குறதால இங்க எங்கேயோ உருவாகணும். சரி, முதலாவது விஷயம் நான் என்ன யோசிக்கலாம்னு சொன்னா, முதலாவது விஷயம் எஃப் நோட் என்ற வில்லைக்குள்ளால ஒளிக்கதிர் வந்து வில்லேந்த எதிர்பக்கத்துல பிம்பத்தை உருவாக்குது. ஓகே, முதலாவது வில்லை என்ன செய்யுதுன்னு சொன்னா, முதலாவது வில்லை என்ன செய்யுதுன்னு சொன்னா வில்லைக்குந்த எதிர்பக்கத்துல பிம்பத்தை உருவாக்கும். அப்ப எனக்கு டைரக்டா நேரடியா சொல்லக்கூடிய ஒரே விஷயம், பொருள் எஃப் நோட்டுண்ட குவிய தூரத்துக்கு பின்னுக்கு தான் இருக்கு. பின்னுக்கு தான், ஏன் பின்னுக்கு இருந்தா தான் பிம்பமும் எதிர்பக்கத்துல வரும். ஒருவேளை ஒருவேளை பொருள் டூ பொருள் உள்ள இருந்துட்டா எனக்கு தெரியும் இந்த எஃப் நோட் என்ற வில்லையால் உருவாகிற பிம்பம் பொருளுக்கு பின்னாலே இருக்கு. சோ எங்களுக்கு பிம்பம் இங்க பெறப்படாது. பின்னால நேர இமீடியட்டா சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, பொருள் எஃப் நோட்டுக்கு பின்னுக்கு இருக்கணும். முதலாவது விஷயம். சரி, இப்ப எஃப் நோட்டு பின்னுக்குண்டா என்ன செய்யலாம்? டூ எஃப் நோட்ல இருக்கலாம், டூ எஃப் நோட்டுக்கு அப்பால இருக்கலாம். ஆனா என்னை பொறுத்தவரையில அந்த பொருள்ல இருந்து வார பெரும்பாலான அதிகபட்ச ஒளிக்கதிர்கள், அதுல இருந்து வர நிறைய ஒளிக்கதிர்கள் வில்லைகளால போகணும். சரிங்களா? அந்த பொருள்ல இருந்து வர நிறைய ஒளிக்கதிர்கள் வில்லைக்கால போகணும்னு சொன்னா, நான் இந்த பொருளை கொண்டே தூரவா வச்சுட்டேன்னு சொன்னா, பொருளை கொண்டே தூரவா வச்சுட்டேன்னு சொன்னா அதுல இருந்து வர ஒளிக்கதிர்கள் குறைஞ்ச ஒரு பகுதி தான் வில்லைகளால போகும். அப்ப எனக்கு நிறைய ஒளிக்கதிர்கள் வந்து வில்லைக்கால போக வேணும்னு சொன்னா பொருள் எஃப் நோட்டுக்கு கொஞ்சம் பக்கத்திலேயா இருக்க வேணும். அப்ப பொருள் தூர போறது எனக்கு சரியில்லை. ஏன்? அதிகளவான ஒளிக்கதிர்கள் நான் வில்லைக்கு அனுப்ப வேணும்னு சொன்னா எஃப் நோட்டுக்கு பக்கத்திலேயே பொருள் இருக்க வேணும். ரைட். அப்ப நான் இப்ப என்ன செஞ்சிட்டேன்? இதுக்கான பொருள் தூரத்தை கண்டுபிடிச்சிட்டேன், இதுக்கான பிம்ப தூரத்தை கண்டுபிடிச்சிட்டேன். அப்ப நான் இப்ப நேரால என்னால இப்ப நேர சொல்லக்கூடிய விஷயம், ஒளிக்கதிர் எப்படி வரும்ன்றதை என்னால கண்டுபிடிக்க முடியும். எஃப் நோட் சமாந்திரமா வாரது, சாரி சமாந்திரமா வாரது எஃப்கால போகும், மையத்துகளால் அப்படியே மையத்துக்கால போகும். இங்க வந்துட்டு அடுத்தது இந்த வில்லேண்ட வேலை முடிஞ்சு. ஐடியாவா இந்த வேலைண்ட இந்த வில்லேண்ட வேலை முடிஞ்சு. அடுத்த நான் பார்க்க போற வில்ல பார்க்க போற வில்லை இப்ப என்ன செய்ய போகுது? அடுத்த பிரச்சனை, பார்க்க போற வில்லை இப்ப என்ன செய்ய போகுது? அந்த பார்க்க போற வில்லை எஃப்இக்கு பொருள் எதுன்னு சொல்லி கேட்டா எஃப் நோட் என்ற வில்லையால் உருவாக்கப்பட்ட பிம்பம் தான் எஃப்இக்கான பொருள். இந்த பொருளுக்கு உருவாகிற பிம்பம் இதே திசையிலேயே உருவானால் தான், அதே திசையிலேயே உருவானால் தான் என்னால வெளியில இருந்து பார்க்க முடியும், வெளியில இருந்து பார்க்க முடியும். அப்ப இப்ப என்னால நேர சொல்லக்கூடிய முடிவு, உருவாகிற பிம்பம் இந்த எஃப்இக்கு உள்ளே இருக்கணும்.
அப்பதான் இதுல உருவாகிற பிம்பம் பொருளுக்கு பின்னால மாய பிம்பமா இருக்கும், என்னால வெளியே இருந்து பார்க்க முடியும். ஸோ நான் இப்ப உங்களுக்கு என்ன சொன்னேன்னு சொன்னா, கூட்டு நுணுக்காட்டிக்கான கதிர் வரைபடம் இருந்து எப்படி யோசிக்கிறது, ஓகேவா? ஸோ நீங்க ஒரு ரெண்டு நேரம் யோசிச்சீங்கன்னு சொன்னா நீங்க யோசிக்கவே தேவையில்லை, நீங்க ஆட்டோமேட்டிக்கா கீறி பார்க்கலாம். ஸோ எஸ்ஐக்களி கேட்டா கேட்கலாம், சரியா? கட்டாயம் கேட்பான்னு இல்லை, கேட்கலாம். ரைட், நான் இப்ப ஒளிக்கதிர் ஒளிக்கதிர் வரைபடத்தை கீறேன், சரியா? ஓகே. அப்ப வந்து நாங்க இனி வந்து எப் எப்படி நாங்க யோசிக்கிறதுன்னு சொல்லி பார்த்துட்டோம். இனி நாங்க என்ன செய்வோம், அதை கீறுவோம். முதலாவது ஒரு வில்லை, இது பொருள் வில்லை. ஸோ இந்த வில்லையில இருந்து நான் என்ன சொன்னா, என்ன நாங்க யோசிச்சாங்க, பிம்பம் மெட்ட பக்கம் வர வேணும், அதே டைம் அதிக அளவான ஒளிக்கதிர்களை அனுப்பவும் வேணும்னு சொன்னா இந்த எஃப் நோட்டுக்கு அப்படியே பக்கத்துல ஒன்று தான் என்ன செய்யணும், பொருளை வைக்கணும். ரைட், பொருளை வச்சுட்டேன். சரி, பொருளை வச்ச அப்புறம் அடுத்து நடக்க போகுது, ரெண்டு ஒளிக்கதிர் நான் மினிமம் கீறி காட்டணும். ஆக குறைஞ்சது இரண்டு ஒளிக்கதிர் நான் கீறி காட்டணும். அதுல ஒன்று நாங்க வலிமையாக்குறது சமாந்திரமா வர ஒளிக்கதிர். நீங்க நீட்டாக கேபிட்டல் வச்சு சமாந்திரமா வர ஒளிக்கதிர் மெட்ட பக்கம் இருக்கிற எஃப் நோட்டுகளால போகும். அதே மாதிரி ஒளியியல் மையத்துக்கால வர ஒளிக்கதிர் என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா அதே ஒளியியல் மையத்துக்குள்ளால போயிட்டு, சரி, அந்த வில்லேண்ட மையத்துக்குள்ளால போயிட்டு இங்க ஒரு பிம்பத்தை உருவாக்க போகுது. ரைட், இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் முடிஞ்சுது. இது பொருள், இது பிம்பமா இருக்க போகுது. ரைட்டா? இது பொருள், இது பிம்பமா இருக்க போகுது. என்னுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வேலை முடியும். என்னுடைய முதலாவது ஸ்டெப் வேலை என்ன நான் யோசிச்சுனாங்க, பொருள் வில்லைக்கான விஷயத்தை நான் முதல் யோசிச்சுனா அந்த வேலை முடிஞ்சுது. ரைட், இனி அடுத்தது பொருள் வில்லைக்கான வேலை முடிஞ்சது. பொருள் வில்லைக்கான வேலை முடிஞ்சது. அடுத்ததா என்ன இருக்குன்னு சொன்னா கண் வில்லை. இங்கால அது பெருசா இருக்கும். இதோட பொருள் வில்லையோட ஒப்படைக்குள்ள கண் வில்லை பெருசா இருக்கும். ஓகே, ஸோ ரைட், நாங்க யோசிச்சிட்டோம் இது எஃப்இன்னு சொன்னா அந்த எஃப்இக்கு உள்ளதான் எஃப் நோட்டால உருவாகிற பிம்பம் இருக்கணும். ஏனென்று சொன்னா எஃப் நோட்டால உருவாகிற பிம்பம் தான் எஃப்இக்கான பொருள். ஆகவே எஃப்இயை நாங்க இங்க இருந்து பார்க்க போறோம்னு சொன்னா, ஓகே, வில்லேண்ட வெலப்பக்கத்துல இந்த படத்தின்படி வெலப்பக்கத்துல இருந்து பார்க்க போறோம்னு சொன்னா வில்லேண்ட குவியத்துக்குள்ள பொருள் இருந்தா தான் பார்க்க முடியும். அப்ப எனக்கு சொல்லலாம், இந்த எஃப்இ நான் எஃப்இ என்று வச்சுன்னு சொன்னா எஃப்இ இப்படி இருக்கும், குவியத்துக்குள்ள பொருள் இருக்கும். சரி, இனி இந்த ஒளிக்கதிரா கீற போறோம். எப்படி வரப்போகுது? முதல்ல மையம், மையத்துக்குள்ளால போறது என்ன செய்ய போகுது? அப்படியே மையத்துக்குள்ளால போக போகுது.
அடுத்தது சமாந்தரமா ஒரு ஒளிக்கட்டியை கீறு. சமாந்தரமா ஒளிக்கட்டியை கீறுன்னு சொன்னா அது என்ன செய்யும்னு சொன்னா எஃப்இ கால போகும். ரெண்டே நீங்க இழுத்து பின்னால் எங்கேயாவது நீட்டுனீங்கன்னு சொன்னா அது ஒரு புள்ளியில சந்திக்கும். அதுதான் என்னவா இருக்கும்னு சொன்னா இறுதி பிம்பமா இருக்கும். அதோட சேர்த்து நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம், நீங்க ஏற்கனவே கீறி தொடக்கி விட்ட ஒளிக்கதிர்களையும் கீறி கீறி பூர்ணப்படுத்துங்கவா. இது என்ன செய்யுது, அப்படியே கீழே போகுது. இது என்ன செய்யுது, இப்படியே போனது. ஸோ நான் புள்ளி புள்ளி இல்லையா, அது நேருக்கு இருங்க. பின்னுக்கு இழுத்து நீட்டுற கதிர்கள் மட்டும்தான் புள்ளி புள்ளியா இருக்கலாம். ரைட். அது என்ன செய்ய போகுது, இங்க பிம்பத்தை உருவாக்குற மாதிரி அப்படியே போகும். உங்களுக்கு விளங்கும் நினைச்சு தான் கதைக்கிறேன். நீங்க விளங்காட்டி எனக்கு மெசேஜ் போடுங்க, நான் உங்களுக்கு விளங்கும் நினைக்கிறேன்னா ஓகே ரைட். ஸோ இதுதான் வந்து கூட்டு காட்டிக்கான ஒரு கதிர் வரைபடம். வேலை முடிஞ்சு வேலை முடிஞ்சுது, இவ்வளவுதான். சரி, கதிர் வரைபடம் கீறுறது எப்படின்னுலாம் நாங்கள் யோசிச்சிட்டோம். சரியா? ஸோ முக்கியமான விஷயங்கள் எல்லாம் மென்ஷன் பண்ணிக்கிறோம். அடுத்தது க உருப்பெருக்க நாங்கள் கதைக்க வேணும். உருப்பெருக்கம் நான் எளிய நுணுக்காட்டி வீடியோவிலே சொன்ன நான் எளிய நுணுக்கு காட்டிக்கும் கூட்டு நுணுக்கு காட்டிக்கும் உருப்பெருக்கத்துக்கு ஒரே சமன்பாடு தான், ரெண்டுக்குமே ஒரே சமன்பாடு. என்ன சொன்னா ஞாபகம் இருக்குதானே உங்களுக்கு? ஸோ என்ன சொன்னான், உருப்பெருக்கம் இறுதி பிம்பம் கண்ணில் எதிரமைக்கும் கோணத்தின் கீழ், நான் ஷோர்ட்டாவே எழுதுனா, இறுதி பிம்பம் கண்ணில் எதிரமைக்கும் கோணத்தின் கீழ் பொருள் தெளிவு பார்வையின் இழிவு தூரத்தில் உள்ள போது கண்ணில் எதிரமைக்கும் கோணம். பொருள் தெளிவு பார்வையின் இழிவு தூரத்தில் உள்ள போது கண்ணில் எதிரமைக்கும் கோணம். ஏற்கனவே நான் எளிய நோக்கு காட்டில் எழுதி காட்டினதால இதில் நான் எழுதி காட்டல. Right, okay. இறுதி பிம்பம் கண்ணில் எதிரமைக்கும் கோணம். இறுதி பிம்பம் நான் தான் பார்க்க போறேன். இங்க எக்ஸ்ல இருந்து பார்க்கிறேன். அப்ப இதுதான் அந்த கோணம் அல்பா. இந்த அல்பா தான் இந்த அல்பா குத்து கோணம். அப்ப அல்பா. அடுத்து என்னது, பொருள் தெளிவு பார்வையின் இழிவு தூரத்துல, தெளிவு பார்வையின் இழிவு தூரம்னு சொன்னா சாதாரணமா நான் அந்த பொருளை பார்க்கல, இப்படி பார்க்கிறேன். பார்த்தேன்னு சொன்னா தெளிவு பார்வையின் இழிவு தூரம் டியில உருவாகும். நான் பொருளோட உயரத்தை எச் என்று வைக்கிறேன். அங்க பொருளோட உயரம் எச் என்று சொன்னா இங்கேயும் பொருளோட உயரம் அதே எச் தான். அதே டைம் எனக்கு சொல்லக்கூடிய விஷயம், இங்க இறுதியா உருவாகிற பிம்பம் தெளிவு பார்வையின் இழிவு தூரத்துல உருவாகும். ஓகே, அதே மாதிரி நீங்க நான் இங்க பொருள் தூரத்தை ஜூ வந்து வைக்கிறேன். சும்மா நான் எனக்கு விரும்பினபடி வைக்க போறேன். ரைட், ஓகே. தெளிவு பார்வை இழிவு தூரம். ஸோ தெளிவு பார்வை இழிவு தூரத்தில் உள்ள போது கண் எதிரமைக்கும் போது நான் பீட்டா வைக்கிறேன். ஸோ பீட்டா அல்ஃபாவும் சின்ன பெருமானம் பீட்டாவும் சின்ன பெருமானம். ஆகவே டான் அல்ஃபாவின் கீழ் டான் பீட்டாவா இருக்க போகுது. டான் அல்ஃபா கீழ் டான் பீட்டா. இப்போ நான் டான் அல்ஃபாவை கண்டுபிடிக்கணும். சரியா?
ஃபர்ஸ்ட் என்ன பண்ணால் கதிர் வரைபடம் கீறினான். கதிர் வரைபடம் கீறதுக்கு நான் எப்படி யோசிச்சு கீறினான்ன்றதான் இங்க முக்கியம். ரைட், கீறிட்டேன். அடுத்ததா உருப்பெருக்கம் எனக்கு தேவை, உருப்பெருக்கத்தை காண்றதுக்கு வரேன். ஸோ நீங்க இதை நோட்ஸா பாடமாக்க வேண்டிய தேவை இல்லை. நீங்க ஒரு லைட் என்ற பாடத்துல எளிய நுணுக்காட்டி இருக்கு, கூட்டு நுணுக்காட்டி இருக்கு, வானியல் தொலைக்காட்டி இருக்கு. இந்த மூன்றையும் நீங்க மைண்ட்ல வச்சிருந்து ஒவ்வொன்றையும் பற்றின ஒரு விளக்கம் இருக்குமா இருந்தா நீங்களே கீறி நீங்களே உருப்பெருக்கத்தை எடுத்துக்கொள்ள முடியும். Right, tan alpha. So tan alpha இது இது எதிர்பக்கத்துங்கள் அயல் பக்கம், எதிர்பக்கம் இறுதி விம்பமா எச் டபுள் பார் என்று வைக்கிறேன். இந்த முதல் இந்த எச் இந்த எச் என்ற பொருளால பொருள் வில்லியால் உருவாக்கப்பட்ட பிம்பத்தின் உயரத்தை எச் பார் என்று வைக்கிறேன். இப்போ tan alpha என்ன இருக்க போகுதுன்னு சொன்னா எதிர்பக்கம் எச் டபுள் பாரின் கீழ் அயல் பக்கம் டி. tan beta என்னவா இருக்க போகுதுன்னு சொன்னா எதிர்பக்கம் எச்சின் கீழ் டி. இதை சுருக்கிறீங்கன்னு சொன்னா எச் டபுள் பாரின் கீழ் எச் என்று வருது. இப்ப நான் கண்டுபிடிக்க வேண்டியது என்னன்னு சொன்னா எச் டபுள் பார் கீழ் எச் நான் கண்டுபிடிக்குவேன். ஆனா பிரச்சனை என்னன்னு சொன்னா எச் டபுள் பார் கீழ் எச்சுக்கு நேரடியா எந்த சம்பந்தமுமே இல்லை. எச் பார்ன்றது வந்து பொருள் சாரி எச் டபுள் பார்ன்றது வந்து பார்வை துண்டால் உருவாக்கப்படுற இறுதி பிம்பம். எச்ன்றது வந்து பொருள் வில்லின்ற சாரி பொருள் வில்லைக்கு வைக்கிற பொருள். அப்ப இதுக்கும் எச் டபுள் பாருக்கும் நேர சம்பந்தம் இல்லை. அப்ப இந்த எச்சையும் எச் டபுள் பாரையும் எது சம்பந்தப்படுத்துதுன்னு சொன்னா எச் பார் சம்பந்தப்படுது. அப்ப நான் இப்ப என்ன செய்யறேன், எச் டபுள் பாருங்கள் எச் பார்ன்றத எச் டபுள் பாருங்கள் எச்ன்றதை எச் பாரை சம்பந்தப்படுத்தி எழுத போறேன். அவ்வளவுதான். எப்படி நீங்க படிச்சிருப்பீங்க, ரெண்டு பக்கத்தாலையும் மேலேயும் கீழையும் ஒரு எச்சால பெருக்கி நீங்க ஒரு எச் பாரால பெருக்கி விட்டீங்கன்னு சொன்னா இந்த எச் பாரும் இந்த எச் பாரும் இல்லாம போய் எச் டபுள் பாருங்கள் எச் வரும். இப்ப இந்த எச் டபுள் பாருங்கள் எச் பார்ன்றது என்னது? இந்த எச் டபுள் பார்ன்றது பார்வை துண்டுன்ற பிம்பம், எச் பார்ன்றது பார்வை துண்டுன்ற பொருள். அப்ப பார்வை துண்டுன்ற பிம்பத்தின் கீழ் பார்வை துண்டுன்ற பொருள் அந்த விகிதம் என்னவா இருக்கும்னு சொன்னா பார்வை துண்டால் ஏற்படுத்தப்பட்ட உருப்பெருக்கம். பார்வை துண்டால வந்து உருப்பெருக்கம் எம்இ. எச் பாருங்கள் எச் என்னது? எச் பார்ன்றது வந்து என்னது? பார்வை துண்டுக்கு பொருளா இருக்கிற அதே நேரத்துல பொருள் துண்டுக்கு பிம்பமா இருக்கு. அப்ப பொருள் துண்டுன்ற பிம்பத்தின் கீழ் பொருள் துண்டுன்ற பொருள், அது என்னது? பொருள் வில்லை என்ற உருப்பெருக்கம். அப்ப எஃப் என்ற உருப்பெருக்கம் நான் அதை எஃப் எம்ஓ வைக்கிறேன். நான் இப்ப கதைக்குள்ள எல்லா வேர்ட்ஸும் சரியா தான் மீன் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். சம்டைம்ஸ் ஏதாச்சும் வில்லைகள் ஏதாச்சும் வேர்ட்ஸ் மிஸ்டேக்காக இருந்தால் எனக்கு மெசேஜ் பண்ணுங்க, அதை பார்த்துட்டு திருப்ப உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணி கொள்றேன். மோஸ்ட் பிள்ளை இருக்கான்னு நினைக்கிறேன், பட் பிளேயர் இருந்தால் எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. ரைட், இப்போ எனக்கு மொத்த உருப்பெருக்கத்துக்கான ஈக்குவேஷன் என்னென்னு வந்துட்டேன்னு சொன்னா எம்இ என்கிற எம் நோட்டா இருக்கு. M E sorry M E into M naught. அதாவது பொருள் ஈன்ற உருப்பெருக்கத்தை பார்வை துணுண்ட உருப்பெருக்கத்தால பெருக்க வாரதுதான் மொத்த உருப்பெருக்கம்.
விளங்கிட்டா பிள்ளை? இப்ப இந்த வேலை எம்இயையும் கண்டுபிடிக்கணும், எம் நோட்டையும் கண்டுபிடிக்கணும். எப்படி காண்றது? எப்படி காண்றது? அதான் நாங்க ஏற்கனவே சொல்லிட்டோமே, எம்இ எப்படி காண்றது, எம் நோட் எப்படி காண்றதுன்னு சொல்லி. எப்ப சொன்னான்? எளிய நுணுக்கு காட்டி பாக்கல சொன்னான். எனக்கு எம்இ என்னன்னு சொல்லி தெரியும். எம்இ என்னது? எச் டபுள் பார் என்கிற எச் பார். அதை இன்னும் மாறு மாதிரி சொல்லலாம். எச் டபுள் பாருங்கள் H bar, H double bar தானே, எச் டபுள் பாருங்கள் எச் பாரை டி என்கிற இதுண்ட பிம்ப பொருள் தூரம் ஜூ பார், டி என்கிற ஜூ பார். எச் டபுள் பார்ன்றது என்னது? எச் டபுள் பார்ன்றது கண் வில்லை சம்பந்தப்பட்டது, நாங்கள் பார்க்கிற வில்லை சம்பந்தப்பட்டது. எஃப்இ பிம்ப தூரத்துங்கள் பொருள் தூரம் உருப்பெருக்கம், அதே உருப்பெருக்கத்தை பிம்ப தூரத்தின்கள் பொருள் தூரம் என்ற மாதிரி காய்ச்சிக்கொள்ளலாம். அப்ப டி என்கிற ஜூ பார் வரும், டி என்கிற ஜூ பார். அதே மாதிரி எம் நோட் என்னவா இருக்க போகுது? எம் நோட் சொன்னா என்னது? எம் நோட்னு சொன்னா என்னது? எச் பார் என்கிற எச், எச் பாருங்கள் எச்ன்றது வந்து இங்க என்னன்னு சொன்னா எச் பார், எச் பார் பொருள் துண்டுண்ட பிம்ப உயரத்தின் கீழ் பொருள் உயரம், பிம்ப உயரத்தின்கள் பொருள் உயரம் என்றதை பிம்ப தூரத்தின்கள் பொருள் தூரம் என்று வச்சுக்கொள்ளலாம். ஆனா இந்த பிம்ப தூரத்தை ஒரு வி என்று வைக்கிறேன். அது எனக்கு எவ்வளோன்னு சொல்லி தெரியாது, வி என்று வைக்கிறேன். இப்போ வி என்கிற ஜூ. இப்போ இந்த வேலை என்னன்னு சொன்னா இந்த ரெண்டையும் காணணும். டின்கள் ஜூவையும் காணுங்க, வியின்கள் ஜூவையும் காணுங்க, கொண்டு இதுல பிரதியிடுங்க, ஆன்சர் வரும், அவ்வளவுதான். சரி, டின்கள் ஜூ எப்படி காண்றது, வியின்கள் ஜூ எப்படி காண்றது? இருக்கவே இருக்க சமன்பாடு வில்லை சூத்திரம். வில்லை சூத்திரத்தை பொருள் வில்லைக்கும் பாவிக்க வேணும், அதே மாதிரி கண் வில்லைக்கும் பாவிக்க வேணும். ரெண்டுக்கும் பாவிச்சோம் என்று சொன்னா எம்இன்கள் எம் நோட் வரும், சாரி சாரி எம்இயும் வரும், எம் நோட்டும் வரும். அப்புறம் ரெண்டையும் கண்டுட்டு கொண்டு எதுல போட்டு விட்டீங்கன்னு சொன்னா ஒரு பெருக்கம் வரும், மொத்த ஒரு உருப்பெருக்கம். இது இதுதான் வந்து கூட்டுணர்வு சம்பந்தப்பட்ட விஷயம். ஓகேவா? ஸோ நீங்க கண்டு போட்டீங்கன்னு சொன்னா என்னால நேர ஒரு விஷயம் என்னால இங்க கதைக்கக்கூடிய மாதிரி இருக்குமா? எப்படின்னு சொன்னா எம் நோ எம் இ என்றது வந்து என்னவா இருக்க போகுதுன்னு சொன்னா எம்இ என்றது இந்த பார்வை துண்டோட உருப்பெருக்கம். பார்வை துண்டோட உருப்பெருக்கத்தை மட்டும் பாருங்கவா, பார்வை துண்டோட உருப்பெருக்கத்தை மட்டும் பாத்தீங்க பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட எளிய நுணுக்கு காட்டின்ற உருப்பெருக்கம் மாதிரி இருக்குது. எந்த பக்கம் பொருள் இருக்கிறோ அதே பக்கம் பிம்பம் வருது. அப்ப அதுன்ற உருப்பெருக்கம் என்ன? ஒன் பிளஸ் டிங்கில் எஃப்னு சொன்னா இதுக்கும் அதே ஒன் பிளஸ் டிங்கில் எஃப் தான் வரும். ஸோ நான் எஃப் இப்போ எனக்கு தெரியும், நான் காண வேண்டியது இனி எம் நோட் மட்டும்தான். எம்இ தெரியும், நான் இனி காண வேண்டியது எம் நோட் மட்டும். சரி, எம் நோட் எப்படி காண்றது? இதுக்கு பொருள் வில்லைக்கு நீ வில்லை சமன்பாட்டை போடுங்க. சரியா? ஓகே, நான் என்ன செய்யறேன்?
ஓகே சாரி, பொருள் வில்லைக்கு என்னது? ஒன்றுங்கள் we minus ஒன்றுங்கள் you Saman ஒன்றின்கள் F. Right, okay. பிம்பத்தூரம் ஒளிக்கதிர் போற திசையிலேயே இருக்குது. ஆகவே மைனஸ் ஒன்றின் கீழ் we minus பொருள் வந்து எங்க இருக்குன்னு சொன்னா ஒளிக்கதிர் போற திசைக்கு எதிர்பக்கம், ஆகவே சக ஒன்றின் கீழ் யூ சமன் குவிவு இல்லை, ஆகவே மைனஸ் ஒன்றின் கீழ் எஃப். ஸோ இங்க எல்லா மைனஸுமே மைனஸால பெருக்கப்பட்டு சகவாயிரம். இப்ப எனக்கு என்ன தேவை? என்ன தேவை? வீன்கள் ஜூ தேவை. வீன்கள் ஜூ. ஸோ எனக்கு வீன்கள் ஜூ தேவை. எல்லாத்தையும் வியால பெருக்கி வியால பெருக்கினா வீன்கள் we plus வீன்கள் ஜூ Saman வீன்கள் எஃப். ஸோ ஒன் பிளஸ் ஒரு பெருக்கம் சமன் வீன்கள் எஃப். ஸோ ஒரு பெருக்கம் இங்க என்ன வருதுன்னு சொன்னா ஒன் மைனஸ் வீன்கள் எஃப். ஒருவேளை கேள்வியில எனக்கு வி சொல்ல இல்லை, ஜூ தான் சொன்னேன்னு சொன்னா அதே ஈக்குவேஷனை நாங்க என்ன செய்வோம்? ஜூவால பெருக்கிட்டே எம் காணுவோம். நம்ம கண்டது என்னது? எம் நோட். இப்போ மொத்த ஒரு பெருக்கம் எம்முக்கான ஈக்குவேஷன் என்னது? M E into M naught. So M E நான் ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டேன். One plus sorry one plus டின்கள் FE. பெண் கொஞ்சம் எழுதல பிள்ளைகள், சாரி inconvenient. Okay okay sorry பிள்ளைகள், நீங்கள் ஸ்கிப் பண்ணுவீங்க ஒரு. ஓகே, ஒன் பிளஸ் டின் கீழ் F E into one minus V கீழ் எஃப் வந்து இதுதான் மொத்த ஒரு பெருக்கம். ஸோ கேள்வி உங்களுக்கு எம்சிக்யூ கேள்வி நீங்கள் இந்த ஈக்குவேஷனை வச்சு அதில் ஒன்றே போட வேண்டிய எல்லாமே இருக்காது. அவன் மோஸ்ட் நீங்கள் எம்சிக்யூ பேப்பர்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நாங்களும் எங்களோட குயிசஸ்ல கொஞ்சம் செய்திருக்கிறோம். அது எப்படி இருந்ததுன்னு சொன்னால் மொத்த உருப்பெருக்கத்தை சொல்லியிருப்பான், அதுல வந்து பொருள் துண்டுண்டா அல்லது பார்வை துண்டு உருப்பெருக்கத்தை அவனே சொல்லியிருப்பான். சொல்லிட்டு ரெண்டுல ஏதோ ஒன்னோட உரு உருப்பெருக்கத்தை கேட்டுப்பான். ஸோ இப்படிதான் எம்சிக்யூவில் வந்திருக்கும். பட் எஸ்ஏயா கேட்டா ஒருவேளை கதிர் வரைபடத்தை கா கீறிட்டு நிறுவ சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, கேட்கலாம். அவ்வளவுதான் விஷயம். ஓகே ஓகே பிள்ளைகள், இவ்வளவுதான் வந்து கூட்டு நுணுக்காட்டி. ஓகே, thank you. இந்த வீடியோ விளங்காட்டி திருப்பொருக்கா இந்த வீடியோவை பார்த்துக்கொள்ளுங்க.